அமெரிக்க அதிபர் தேர்தலில் களம் இறங்கியுள்ள ஹாரிஸ் கடும் தாக்கு, பொருளியல் தோல்வி கண்டவர் டிரம்ப் என்று சாடினார். பொருளியல் தோல்வி கண்டவர் டொனால்ட் டிரம்ப் செல்வந்தர்களை நண்பர்களாக கொண்டவர் என்று துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்பும் கடைசி நேர அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பொருளியல் பற்றி தனியாக பேட்டியளித்த கமலா ஹாரிஸ், வெளிநாட்டு இறக்குமதி மீது பெருமளவு வரி விதிக்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளதால் நடுத்தர அமெரிக்க வர்க்கம் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என்று எச்சரித்தார். அதிபர் தேர்தலில் போட்டியிடும் இருவரும் சமபலத்துடன் இருக்கின்றனர். பொருளியல் போன்ற முக்கியமான விவகாரங்களில் இன்னமும் யாருக்கு வாக்களிப்பது என்பதை முடிவு செய்யாதவர்களை ஈர்க்க அவர்கள் தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கின்றனர். தொழில் நகரமான பிட்ஸ்பர்க்கில் உரையாற்றிய கமலா ஹாரிஸ், செல்வந்தர்களுக்கு பொருளியல் சிறப்பாக இருப்பதையே ட்ரம்ப் விரும்புகிறார், எளிய மக்களுக்கு அல்ல என்றார். ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது ஏறக்குறைய இரண்டு லட்சம் தொழிற்சாலை வேலையாட்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டனர் என சுட்டிக்காட்டிய அவர், பொருளியலில் ட்ரம்ப் பெரும் தோல்விகளை சந்தித்தவர் என்று குறிப்பிட்டார். இதற்கு முன் எம் எஸ் என் பி சிக்கு நேர்காணல் அளித்தபோது வெளிநாட்டுக்கு பொருளுக்கு ட்ரம்ப் வரி விதிக்க விரும்புவதை கடுமையாக விமர்சித்தார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு பதில் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக கமலா ஹாரிஸ் தனியாக நேர்காணல் அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.